எங்களோட கேக் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். நல்லா ஆறுனா போல பீஸ் போடணும். நல்லா பொங்கி நல்லா சொட்டா வந்திருக்கு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு சுவையான டேஸ்டியான பேரிச்சம்பழ கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு நாங்கள் அரை கிலோ பேரிச்சம்பழம் விதை எடுத்து வச்சிருக்கிறோம். இது இப்போ தேயிலை சாயத்தில் ஊற போட போகிறோம். அதுக்கு அரை தேக்கரண்டி பேக்கிங் சோடா சேர்க்கிறோம். பேக்கிங் சோடா சேர்க்கிற என்னென்னா அது பொங்கி கெதியாக ஊறி வந்துடுமென்றதுக்காக இதை வடிவாக கலந்து போட்டு தேயிலை சாயம் இதுக்கு சேர்க்க போகிறோம். 2 மேசக்கரண்டி தூள் தேயிலை. நீங்கள் பேக்கெட் தேயிலைண்டா 3 பேக்கெட் தேயிலை போடுங்க. நல்லா கொதிக்க விட்டு 250 ml தண்ணியையும் இதுக்கு விடுறோம். சாயம் நல்லா ஊறட்டுக்கும். இதுக்கு வடித்து விடுவோம். இது இப்படியே ஒரு 3 மணித்தியாலம் ஊற விடுவோம். இது சேர்க்கிறது கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்தீங்கன்னா சேர்க்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதுக்கு நாங்கள் பீட்டர் பாவிக்க போகிறதில்லை. அதால் இந்த சீனியை பொடி பண்ணினா சேர்க்க ஈஸியாக இருக்கும். அரை கிலோ சீனியும் பொடி பண்ணி எடுத்தாச்சு. இதோட 200 கிராம் ரவை. இது ஒரு 3 நிமிஷம் ஆக ஹீட் இல்லாமல் சிம்மில் ஓரளவில் வறுத்தது. வறுத்த ரவை தான் போடுறோம். ரவை என்னென்னா முக்கியமாக போடுறது பேரிச்சம்பழம் கொஞ்சம் களித்தன்மையும் தானே, அதால் ரவை போட்டால் தான் இந்த கேக் வந்து கொஞ்சம் சொஃப்டாக இருக்கும், இல்லாட்டி களித்தன்மையாக இருக்கும். மற்றது இதுக்கு 400 கிராம் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். கோதுமை மாவுக்கு ஒரு தேக்கரண்டி பேக்கிங் பவுடர். இது ரெண்டையும் சேர்த்து 2 தரம் வடிவாக அரிப்போம். மா 2 தரம் வடிவாக பேக்கிங் பவுடர் போட்டு அரித்து கொண்டு வந்தாச்சு. அதையும் இதோட சேர்க்கிறேன். இதுக்கு நாங்கள் மாஜரின் முட்டை ஒன்றுமே சேர்க்கையில், மாஜரின் சேர்க்காதபடியாக ஒரு கொஞ்சம் உப்பு சேர்க்கிறேன் இந்த இனிப்புக்கு. இதை நாங்கள் முதல்ல வடிவாக கலக்குவோம். ஊற வச்ச பேரிச்சம்பழம் நல்லா ஊறி நல்லா சேர்ந்துட்டுது. சீனி அடித்து அதே கப்புக்குள்ளே 2 தரமாக போட்டு அடிப்போம்.
பேரிச்சம்பழம் முழுக்களும் சேர்த்தாச்சு. இது கடுமையாக அடிக்கணும் மண்டியில், சும்மா அங்கங்கே கொஞ்சம் பேரிச்சம்பழம் இருந்தால் தான் கடிபடவும் நல்லா இருக்கும். இதை இப்போ முதல்ல சேர்ப்போம். எனக்கு இது பேரிச்சம்பழம் கொஞ்சம் களித்தன்மையாக இருந்தபடியாக அந்த ஊற வச்சதுக்கு தண்ணிகள் ஒன்றும் பெறையில. கொஞ்சம் முட்டு பழமாக நீங்கள் வேண்டினதுன்னு சொன்னால் தேயிலை சாயம் தண்ணியெல்லாம் அதில் ஊறாமல் வெளியாக இருந்தால் அதையும் இந்த பேரிச்சம்பழத்தோட ஊற்றி அடித்து எடுக்கிறது தான் நல்லா. இப்போ ஓரளவுக்கு சேர்ப்போம். சேர்த்துட்டு ஈரப்பிடி இல்லாதபடியாக கொஞ்சம் சேர்க்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்போ இதுக்கு நாங்கள் மாஜரின் போடாதபடியாக சன்ஃப்ளவர் ஆயிலும் விடலாம், இல்லாட்டி வாசனை இல்லாத எந்த ஆயில் என்றாலும் பரவாயில்லை. இது நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கிறேன். 250 ml இதில் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு கலந்தமண்டா ஈஸியாக கலக்கக்கூடியதாக இருக்கும். முழு ஆயிலும் விட்டாச்சு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏனெண்டா ஈரம் காணாது தானே இன்னும் பால் விடையில். அப்போ குழைக்க கொஞ்சம் சிரமமாக இருக்கும். வடிவாக அந்த மா அடியில் இருக்கிறதெல்லாம் சேர்த்த மாதிரி வடிவாக குழைச்சிட்டு தான் நாங்கள் பால் விடணும். சேர்ந்துட்டது இந்த பால் சேர்ப்போம். காய்ச்சி ஆற விட்ட பசுப்பால், சுட சுட விடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு சேர்ப்போம். இதுக்கு வாசத்துக்கு நான் கருவாத்தூள் கொஞ்சம் சேர்க்கிறேன். ஏலக்காய் தூளும் போடலாம், வெனிலாவும் விடலாம், அது உங்களோட விருப்பம். நான் இது கருவாத்தூள் சேர்க்கிறேன். ஓரளவு சேர்ந்துட்டுது. மிச்ச பாலையும் விட்டு அளவுகள் சரியாக நீங்கள் எடுத்தீங்கன்னா எல்லாம் சரியாக இருக்கும். இது 350 ml பசுப்பால். மற்ற இதுக்கு போட வேண்டிய கஜு வறுத்த எடுத்தது கஜுவையும் போடுறேன். கஜு 150 கிராம், மற்றது ப்ளம்ஸ் ஒரு 50 கிராம் போடுறேன். கஜு கூட போடுறது என்னென்னா இந்த பேரிச்சம்பழமும் களித்தன்மை கடிபட டேஸ்டாக இருக்கும். அதால தான் கஜு நட்ஸை கொஞ்சம் கூட போடுறோம். நீங்கள் ப்ரௌன் சுகர் இருக்குமெண்டா ப்ரௌன் சுகரையும் போடலாம். நான் இது வெள்ளை சுகர் தான் போட்டது.
இதுதான் முந்தி கேக் அடிக்கிற அகப்பேன்னு சொல்லுவினம். இப்படியே நடுவில் கொஞ்சம் பள்ளமாக இருக்கும். முந்தி பீட்டர் இல்லாத காலத்தில் இதெல்லாம் கேக் அடிக்கிறது. இதைத்தான் நான் பாவிச்சிருக்கிறேன். இதுவும் கிடக்குத்தான். எனக்கு அதை விட இந்த கரண்டி ஈஸி மாதிரி இருந்தது. அதான் பதம் சரியாக இருக்கு.
தண்ணித்தன்மை இல்லாமல் எப்படி இருந்ததுண்டா பதம் சரியாக வரும் உங்களுக்கு. இப்படி சுற்றி சுற்றி விட்டீங்கன்னா அந்த கறிகள் எல்லாம் போய் சேர்ந்துடும். அவன் 200 பாகசியில் ஹீட் பண்ணி விட்டு கிடக்கு. ப்ரீ ஹீட் பண்ணி ஹீட் ஆகிட்டுது. இதை கொண்டு போய் வைப்போம். இருக்கு ப்ரீ ஹீட் ஆகிட்டுது. அவனுக்குள்ளே வைப்போம். நல்லா ஆறுனா போலான் பீஸ் போடணும். அந்த மாதிரி சொப்டாக வந்திருக்கு. நான் அதுக்கிடையில் 2 பீஸ் சாப்பிட்டுட்டேன் வெட்டி முடிக்கிற இடையில. இனிப்பு எல்லாம் நல்லா கிடக்குது. நட்ஸுகளும் கடிவட களித்தன்மை இல்லாமல் நல்லா கிடக்கு. ஹெல்த்தியான ஒரு கேக்கு. பேரிச்சம்பழம் சாப்பிடாத சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் அப்படி கேக்கை செய்து கொடுத்தா அவைகள் சாப்பிடுவினா. பாருங்கோ பேரிச்சம்பழ கேக் எப்படி இருக்காண்டு. நல்ல சொஃப்டாக நட்ஸுகளும் நல்ல இது நல்ல ஹெல்த்தியான ஒரு கேக். சின்ன பிள்ளைகளெல்லாம் விரும்பி சாப்பிடுவினம். செய்து பாருங்கோ எப்படி இருக்கன்ட்டு. அந்த மாதிரி கிடக்கு.